இப்போ இதை இந்த விவசாய பட்ஜெட்டில் கூட அதை அறிவிச்சிருக்காங்க. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பரப்பெல்லாம் இவங்க குறைச்சோம்னா தமிழ்நாட்டு மக்கள் விவசாயத்தை விட்டு வேளாண்மை விட்டு வெளியே போவாங்க, தண்ணீர் ஓடாது காவேரியில. காவேரியில தண்ணீர் ஓடலன்னா நம்ம மணல் கொள்ளை அடிச்சு இது செந்தில் பாலாஜி மாரி ஒரு பத்து செந்தில் பாலாஜியை உருவாக்கி காசு சம்பாதிக்கலாம். அந்த காசை வச்சு மக்கள் ஓட்டு கொடுத்து வாங்கலாம், ஓட்டு காசு கொடுத்து வாங்கலாம். அடுத்தது அதே மாதிரி இந்திய அரசுக்கு வந்து தமிழ்நாடு பாலைவனமானால்தான் மீத்தேன்ல இருந்து ஹைட்ரோ கார்பன் வரைக்கும் எல்லாத்தையும் எடுக்க முடியும்.
ம்.
அப்போ ஆரியமும் திராவிடமும் இணைந்து கொண்டு தமிழ்நாட்டை தமிழ் மக்களை வஞ்சிக்கக்கூடிய வேலையைத்தான் இந்த காவிரி சிக்கல்லையும் சரி மற்ற வேளாண் சிக்கல்லையும் செய்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் என்னன்னா உலகத்திற்கே விவசாயத்தை கற்றுக் கொடுத்தவர்கள். விவசாயம்னா இப்படிதான். இப்ப க கர்நாடகத்திலே முப்பது ஏக்கரு நாம ஒரு லட்சம் ஏக்கரா இருக்கோம்னா இங்க இருந்தா விவசாயம்னா என்ன நம்ம கற்றுக் கொடுத்துருக்கோம். நம்ம விவசாய முறைகளை பார்த்து தான் அவன் விவசாயத்தை கத்துக்கிறான். உலகம் முழுக்க அப்படிதான். அப்ப அந்த அளவுக்கு விவசாயத்துக்கே வந்து ஒரு அத்தாரிட்டியான நாம இப்படி சுருங்கி போய் நம்ம மண்ணிலேயே அடிமையா போய் இனப்படுகொலைக்கு ஆளாகி நிக்கிறோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய துரோகத்தை சந்திச்சிருக்கோம்னு பாருங்க.
சரி, இப்ப இவ்வளோ விஷயங்கள் நீங்க துரோக பட்டியலை சொல்லிட்டு வரீங்க. இதுல ஒரே ஒரு சின்ன சந்தேகம் மட்டும்தான். இந்த திமுக அரசு அமைச்சர் துரைமுருகன் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையில நம்பகத்தன்மை இருக்குதா இல்லையா, அதை மட்டும் தெளிவா சொல்லுங்க. ஒரு செங்கல் தமிழ்நாடு அனுமதி இல்லாமல் இருக்கிற சட்டம் அப்படி சொல்லுது, ஆணையம் சொல்லுது.
நம்பகத்தன்மையெல்லாம் இல்லை. சட்டம் அப்படி சொன்னாலும் இவர்கள் சொல்லலை. ஏன்னா செங்கல் இல்லை, அவன் தான் அணையை கட்டி இருக்கிறானே, முன்னாலே அணை கட்டியிருக்கான்.
அதான் நீங்க முதல்ல சொன்னீங்க. ஏன் இந்த துரோகத்துக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க தமிழ்நாடு மக்கள் மேல?
இப்போ இப்போ இவங்களுக்கு என்னன்னா, அதான் அதாவது ஒன்றும் இல்லை, திமுகவுக்கு என்னன்னா தமிழ்நாட்டு உரிமையின் மீதெல்லாம் எந்த அக்கறையும் கிடையாது.
ம்
பதவி வெறி அரசியலைத்தான் அவங்க தமிழ்நாட்டில் செஞ்சுட்டே இருக்காங்க தொடர்ச்சியாக. கலைஞர் காலத்திலையும் சரி, Stalin காலத்திலையும் சரி.
ம்
அவங்க கூட வந்து இப்போ இன்னைக்கு வந்து சீதாராமையா congress கூட்டணியில் இருக்காரு, இந்தியா கூட்டணி அமைச்சு எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னும் போது காவிரி சிக்கலாம் நமக்கு ஒரு விஷயமே கிடையாதுப்பா. நாம வந்து இந்த இந்தியா கூட்டணி தான் முக்கியமானது, அதுதான் முக்கியம்.
கூட்டணி தான் முக்கியம்.
நம்ம அந்த அரசியல் தான்.
அப்ப இந்த விவசாயிகள்
அதெல்லாம் விவசாயிகளா இருக்கு, தமிழ் மக்களே அவங்க கைவிட தயாரா இருக்கிறாங்க.
ம்.